அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு வழியா 2025 TNPSC Group 2 எக்ஸாமுக்கு aptitude and reasoning class start பண்ணியாச்சு. இந்த முறை ஒரு 15ல இருந்து 20 கேள்வி டைரக்டா நம்ம எடுக்கிற கிளாஸ் இருந்து தான் வரணும். அதான் நம்ம ஃபோக்கஸ் பாயிண்டா வச்சு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படி குரூப் 4ல கிட்டத்தட்ட ஒரு 12 கேள்வி நம்ம நடத்தின கிளாஸ்ல இருந்து நேரடியா அதுவும் வேல்யூஸ் கூட மாத்தாம கேட்டிருந்தாங்களோ, அதே மாதிரி இந்த முறை 15ல இருந்து 20 கேள்விகள் வரைக்கும் நம்ம டார்கெட் வச்சிருக்கோம். அதை நோக்கி பர்ஃபெக்டா அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைப்பும் கம்ப்ளீட் பண்ண போறோம். ஸோ அந்த வரிசையில் முதல் கிளாஸாக நம்ம எதில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால், நம்ம ஆப்டிடியூட்ல டைம் அண்ட் ஒர்க், நேரம் மற்றும் வேலை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் பர்டிகுலராக இந்த தலைப்பை முதல் கிளாஸாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், 2014ல இருந்து 2024 வரைக்கும் குரூப் 2 கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அதாவது கடந்த 10 வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2017ல மட்டும்தான் இந்த தலைப்புல ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மீதி எல்லா எக்ஸாம் பாருங்களேன், 14, 15, 16, 17, 18, 19, 22, 24ன்னு இத்தனை எக்ஸாம், எத்தனை 1 2 3 4 5 6 7 8 எக்ஸாம் நடந்திருக்கு கடந்த 10 வருஷத்துல. இந்த 8 எக்ஸாம்ல ஒரே ஒரு எக்ஸாம் 2017ல மட்டும்தான் ஒரே ஒரு கேள்வி. மீதி எல்லா எக்ஸாம்லயும் ரெண்டு ரெண்டு கேள்வியா கேட்டிருக்காங்க. அப்ப நீங்களே யோசித்து பாருங்க, வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லயும் கண்டிப்பா இந்த தலைப்புல 2 கேள்விகள் கேட்பாங்க. பொதுவா டைம் அண்ட் ஒர்க்கை நம்ம 7 டைப்பா பிரிச்சுக்கலாம். அந்த கொஸ்டின் கேட்கிற விதத்தை 7 விதமா பிரிச்சு அதுல ஒவ்வொரு டைப்லயும் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பிடிஎஃபே ரெடி பண்ணியிருக்கேன். நான் ஓவர்வியூ சொல்லிட்டு இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகேவா? நாளையிலேருந்து தான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் டீட்டெயில் சொல்ல போகிறேன். சரிங்களா? கடகடன்னு முடிச்சிடுறேன், அப்படியே கொஞ்சம் பார்த்துங்க. ஸோ இப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் 2024 குரூப் 4, குரூப் 2, சாரி இது குரூப் 2, குரூப் 4ன்னு பழக்க தோசைலன்ட்டாங்க. பக்கத்தில் பக்கத்துலேயே நேற்று குரூப் 4 முடிஞ்சிச்சு, இன்னைக்கு குரூப் 2 வச்சா கன்ஃபியூஷன் ஆகி போச்சு. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 2024 குரூப் 2 எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏ வந்து 6 நாளில் முடிப்பார், பி 12 நாளில் முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்ற மாதிரியும், இன்னொரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜை பேஸ் பண்ணியும் கேட்டிருந்தாங்க. அப்படியே வந்தீங்கன்னா 2022 குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நேர் மற்றும் எதிர் விகிதம்னு 7th புக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் நேர் மற்றும் எதிர் மாறல்னு 8th புக்கில் இருக்கும். இந்த ரெண்டு புக்கில் இருந்து ஒவ்வொரு கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 2018 குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா நேர் மற்றும் எதிர் மாறல் 8th book இருக்குல்ல, அதில் ஒரு கேள்வியும், இன்னொரு கேள்வி வந்து விகிதத்தை பேஸ் பண்ணி, அதாவது ஏ வந்து 20 நாளில் முடிப்பாரு, பி 30 நாளில் முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 600 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஏ பியை எப்படி பிரிச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி பங்கு பேஸ் பண்ணி, ரேஷியோ பேஸ் பண்ணி ஒரு சம் கேட்டிருக்காங்க. இது 8th புக்கில் இந்த மாடல் இருக்கு. அதுக்கு அடுத்தது 2017 ஒரே ஒரு கொஷின் தான் கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு கொஷினும் நேர் மற்றும் எதிர் விகிதம் 7th புக்கில் இருக்கிற மாடல்ல இருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2016 குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா இதுல நேர் மற்றும் எதிர் மாறல்ல 8th புக்ல இருக்குல்ல, அதுல ஒரு கேள்வியும், அதுக்கு அடுத்ததா பர்சன்டேஜை பேஸ் பண்ணி 8th புக்ல வந்து டைம் அண்ட் ஒர்க்ல 50% ஒரு கணக்கு கொடுத்துருப்பாங்க, ஒரே ஒரு கணக்கு தான் இருக்கும். இதுல வந்து 60% சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2015 குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா இதுல வந்து நேர் மற்றும் எதிர் விகிதத்துல ஒரு கேள்வியும், பிளஸ் நேர் மற்றும் எதிர்மாறல்ல ஒரு கேள்வியும் 7th book 8th book பாருங்க, இந்த புக்லயே நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ நான் 2015 வரைக்கும் தான் அதில் கொடுத்துருக்கேன், 2014 கொடுக்கல. அப்படியே போனால் 13, 14லேயும் 2 கேள்வி தாங்க, 13 குரூப் 2லேயும் 2 கேள்வி தான். ஸோ அப்படியே ஆதி காலத்து வரைக்கும் போனீங்கன்னா எங்கே போனாலும் ரெண்டு ரெண்டு கேள்வியாக கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு டைம் அண்ட் ஒர்க்கில் புது புக்கை பேஸ் பண்ணி, ப்ளஸ் இந்த குரூப் 2 மட்டும் இல்லை, group 1 exam, engineering service exam, jailer exam, group 4 exam, இந்த மாதிரி குரூப் 2 தரத்தில் நடக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி எந்த டைப்பில் அவங்க திருப்பி திருப்பி கேட்குறாங்க அப்படின்னும் கூட அனலைஸ் பண்ணி தான் நான் இந்த கிளாஸ் எடுக்க போகிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு பேசிக்னா இப்போ ஏ தனியாக பி தனியாக கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்க, இல்லை ஏவும் பியும் சேர்ந்து கொடுத்துருவாங்க, ஏ மட்டும் தனியாக கொடுத்துட்டு பி எத்தனை நாளில் செய்வாங்கன்னு கேட்பாங்க. கூடவே லெஃப்டாக ஒரு கணக்குமா இருக்கும். அதாவது ஏ 10 நாளில் முடிப்பார், பி, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சரிங்களா? பி வந்து 20 நாளில் முடிப்பாங்க, ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஒரு 5 நாளைக்கு அப்புறம் பி மட்டும் வெளியே போயிடுறாரு, மீதி ஏ எத்தனை நாளில் முடிப்பார், அப்படி மாதிரி லெஃப்டாக ஒரு மாதிரி ஒரு கொஷின் கேட்பாங்க. இதெல்லாம் பேசிக் லெவலில் வந்துடுது. இதில் லெஃப்டாக ஒரு கணக்கில் இது வரைக்கும் குரூப் 2ல கேட்கல. சரிங்களா? ஆனால் இப்போ 2025 குரூப் 4 எக்ஸாமில் லெஃப்ட் ஓவர் கணக்கு ஒன்று கேட்டதால மேபி நம்ம குரூப் 2 எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பேசிக்கில் 2024 குரூப் 1 குரூப் 2 எக்ஸாமில் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி இல்லை. அதாவது ஏ பி தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டாங்கல்ல இந்த டைப்பில். அதுக்கு அடுத்தது மடங்குங்க. மடங்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2013, 2014, 2015 மற்ற எக்ஸாம் குரூப் 2 அல்லாத தேர்வுகள் கம்பேர் பண்ணால் மடங்குல ஒரு கேள்வி ரெகுலராகவே கேட்டிருக்காங்க. நம்ம அது கிளாஸ் எடுக்கும்போது காமிக்கிறோம் பாருங்க, எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்கன்னு. சரிங்களா? ரொம்ப ஈஸி, பட் இதில் கேட்க வாய்ப்பு இருக்கு.
அதுக்கப்புறம் சதவீதத்தை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 24 குரூப் 4ல் 1, 16 குரூப் 4ல் 1 கேட்டிருந்தாங்க. ஸோ 60% பேஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க சொன்னேன் இல்லையா? 2 எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. இது ஒரு ரொம்ப ஈஸி. ரெண்டு மிஞ்சி போனால் ஒரு 4 கணக்கு ஒர்க் அவுட் பண்ணால் போதும், இந்த டைப்பே க்ளோஸ்டு. சரிங்களா? அடுத்தது விகிதம். விகிதம் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அதில் 2018 ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே பாருங்களேன், இதில் அடுத்ததான் இன்னொன்று சொல்லிடுறேன். இந்த பின்னத்தை பேஸ் பண்ணி அவ்வளோவா கேட்கறது கிடையாது. புக்லேயே 2 சம் தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் 2022 குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. குரூப் 4 ஓகேவா, அதில் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னத்தில் அவ்வளோவா கேட்கறது இல்லை. இருந்தாலும் அதில் ஒரு 5 சம்மாவது ஒர்க் அவுட் பண்ணிட்டோன்னு வச்சுங்களேன், வேணுமே அதில் தான் கேட்பாங்க. நம்ம எதை விடுறோமோ அதில் தான் கேட்பாங்க இல்லையா? ஸோ அதில் ஒரு 5 சம்மாவது ஒர்க் அவுட் பண்ணிட்டா நம்மளை தாண்டி கொஷின் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அதுக்காக நான் பின்னத்தை லிஸ்ட்டில் சேர்த்துட்டேன். இதில் மடங்கும் பின்னமும் இது வரைக்கும் கேட்டதில்லை. நான் அடிஷ்னலாக நடத்த போகிறேன். சரியா? Super super. இதில் முக்கியமாக நேர் மற்றும் எதிர் விகிதம், நேர் மற்றும் எதிர்மாறு, இதுக்கு நான் தனியாகவே ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது பாருங்களேன், 22 குரூப் 2ல 2 கேள்வி, 18 குரூப் 2ல ஒரு கேள்வி, 17 குரூப் 2ல 1 கேள்வி. இங்கே பாருங்களேன், அப்படியே ஆல்டர்னேட்டிவாக இருக்குது. ஒரு முறை நேர்மாறல் எதிர்மாறல் கேட்டாங்கன்னா அடுத்த எக்ஸாமில் நேர் மற்றும் எதிர் விகிதம் கேட்குறாங்க, அடுத்த எக்ஸாமில் நேர்மாறல் எதிர்மாறல் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அப்படியே ஒரு ஆல்டர்னேட்டிவாக வந்துக்குது பார்த்தீங்களா? நீங்கள் அப்படியே பாருங்க, கம்பேரிசன் நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இங்கே 2022ல 2 கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறம் 18ல நேர்மாறல ஒரு கேள்வி, நேர் மற்றும் எதிர்மாறல்ல. 17ல நேர் மற்றும் எதிர் விகிதத்தில் ஒரு கேள்வி, 16ல வந்து பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர்மாறல ஒரு கேள்வி, அதே வந்து 15ல நேர் மற்றும் எதிர் விகிதத்தில் 2 கேள்வி. ஸோ ஆல்டர்னேட்டிவா ஒரு 1 அல்லது 2 கேள்வி இந்த பர்டிகுலர் தலைப்புல கேட்டுட்டே இருக்காங்க. கரெக்டா? அதுவும் 2022, அதாவது 2015 ஆரம்பிச்சவங்க 2022 வரைக்கும் 1 2 கேள்வியே கேட்டிருந்தாங்க. அன்பார்ச்சுனேட்டா 2024 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்கல. ஸோ இந்த எக்ஸாம்ல கேட்கல நம்ம ஃபீல் அதாவது கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் இவ்வளோ ரெகுலராக கேட்டவங்க இந்த எக்ஸாம்ல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு வேளை 2025 குரூப் 4 எக்ஸாம்ல நேர் மற்றும் எதிர் மாறலையோ இல்லை நேர் மற்றும் எதிர் விகிதத்தில் ஒரு கேள்வி கேட்டிருந்தா இங்கே கேட்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா இப்போ லாஸ்ட் அந்த எக்ஸாமில் அதில் கேட்டாங்க, நிறைய பேர் அதை வச்சு தயாராகிடுவாங்க அப்படின்னு. பட் அதில் கேட்கல. அப்படி அவங்க கேட்காததால கண்டிப்பாக அதில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பாயிண்ட், 2025 குரூப் 1 எக்ஸாமில் நேர் மற்றும் எதிர்மாறல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக இதில் ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். பட் இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லவாரு. சரிங்களா? இந்த மொத்தம் 7 டைப் இருக்கு இல்லையா, 7 டைப்பும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 டேஸில் முடிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கேன். மேபி அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு நாள் கிளாஸ் எடுக்க முடியல, இல்லைன்னா 6 டேயில் முடிச்சிடுறேன். நான் 5 டேஸ் பிளான் போட்டேன், ஒரு நாள் மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து முடிக்க முடியலன்னா 6 நாளில் கன்ஃபார்மாக முடிச்சிடுறேன். கிட்டத்தட்ட ஒரு 100 கேள்வியாவது ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு 5 நாள் 6 நாள் போதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 2 கொஷின் சொல்லியா வருது. ஸோ 2 கொஷின் போது கண்டிப்பாக 6 நாள் ஒதுக்கலாம், 5 to 6 நாள். புரியுதுங்களா? ஸோ நான் தெளிவாக உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்து கொடுத்துட்றேன். எந்த டைம் மட்டும் கேட்காதீங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தங்க, வேலைக்கெல்லாம் போயிட்டு குடும்பத்தெல்லாம் பார்க்கணும்ல. ஸோ நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கிளாஸ் எடுத்து கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும். அப்படி இல்லைன்னா WhatsAppனு சொல்லி WhatsApp channel ஒன்று கொடுத்துருப்பேன், அதில் போய் ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் அப்படியே நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு வீடியோ போட்டிருந்தா அதில் மட்டும் அப்டேட் பண்ணியிருப்பேன். அது WhatsApp channel இருக்குது பார்த்தீங்களா, அதில் மேக்ஸ் மட்டும்தான் அப்டேட் பண்ணுவேன். இதே நீங்கள் Telegram குரூப்லனா GK தமிழ்லாம் அப்டேட் பண்ணுவேன். சரிங்களா? ஏதாவது ஒரு குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிங்க. இந்த கிளாஸ் அழகாக முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா கூட பயன்படுத்தாமல் சிம்பிளான ஸ்டெப்பில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது PDF நான் கிளாஸ் முடிச்சுட்டு தாரேன். சரிங்களா? இந்த 5 நாள் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்பராக நான் எடுத்த கொஷின்ஸை வந்து PDF கொடுத்துறேன். நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ரைட்டு. ஸோ இதை முடிச்சிட்டோம்னே அடுத்த தலைப்பு என்னன்றது நான் இதே மாதிரி ஒரு வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ரைட்டுங்களா? Happy be happy. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது, நானும் ஒரு முறை எடுத்து பார்க்குறேனே அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த Telegram குரூப்ல லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கீழே வாங்க. நம்ம அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து டெஸ்ட் பிளானும் போட்டாச்சு. 7 நாளில் வந்து யூனிட் 7 முடிக்கிற மாதிரி, அது இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த கொஸ்டின்லாம் ஒர்க் அவுட் பண்ணுங்க, ஈஸியாக தமிழில் வாங்கிடலாம். நீங்கள் குரூப் 4 மாதிரி இதை கேட்பாங்களான்னு நினச்சிக்காதீங்க, அது குரூப் 4, இது வந்து குரூப் 2. குரூப் 2ல இப்போ நீங்கள் எழுதிட்டு ப்ரிலிம்ஸ் தான். ப்ரிலிம்ஸ்லேயே இவ்வளோ கஷ்டமாயிட்டா அப்புறம் என்ன இருக்குது? ப்ரிலிம்ஸ் எல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்க மாட்டாங்க, மெயின்ஸ் ஒன்றா கேட்பாங்க. சரிங்களா? அதனால் புக்கில் இருந்து தான் நிறைய கொஷின்ஸ் வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்கள், உங்களுக்கே புரியும். சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான லிங்க் இருக்குதா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே வந்தீங்கன்னா நவுந்து வந்தீங்கன்னா ஒரு 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ட்டு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அங்கேயே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணோம், இப்படி பண்ணால் நல்லா இருக்கும், அப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. உங்க புண்ணியத்தில் நாங்களும் நல்லா வந்துருக்கோம். Bye brother and sister.